லைஃப் லாங் உங்களுக்கு பாரமா இருக்க விரும்பல. இந்த தடவை என் மேல எந்த தப்பும் இல்லப்பா. எனக்கு சத்தியமா இந்த வாழ்க்கை பிடிக்கல. மென்டலி என்ன அசால்ட் பண்றாங்க, பிசிக்கலா இவன் டார்ச்சர் பண்றான். என்னால இதுக்கு மேல இந்த வாழ்க்கையை கண்டினியூ பண்ண முடியும்னு தோணல.
அந்த வீட்டில் போய் என்னோடய திங்ஸ் எடுக்க வேண்டியது வந்து என்னோடய சிவப்பு கலர் ஹேண்ட்பேக் கட்டலுக்கு கீழே வச்சுருக்கிறேன். அந்த பேக்கில் ஒரு சாவி இருக்குது. அந்த சாவி எடுத்துகிட்டு கவின் வீட்டுக்கு போனீங்கன்னா எங்களோட ட்ரெஸ்ஸிங் ரூமில் பாத்ரூம் போகிற வழியில் டோரு திறந்தோடனே லெஃப்ட் சைடில் கீழால் இருக்கிற ஃபஸ்ட்டு ட்ரா அது ஒன்று மட்டும்தான் லாக் பண்ணி வச்சுருக்கேன். அதில் தான் என்னோடய ஜுவல்.